ஸ்ரீ மதுரை வீரன் ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலயம், ஜலான் முர்பா புலாஸ், கோலக்கிட்டில் கெடா என்ற இடத்துல இன்று விசேஷ பூஜைகள்.
அருமையாக ஆலயத்தில் நான்காவது.
நான் சிவாண்ணா ஓடுங்க. அப்படியே நின்று ரத்தம் விடுங்க. பண்ண ரத்தம் காலை சிரிப்பு கழட்டி. ஆ வாங்க, அப்படியே நில்லுங்க. Dato, sini kita punya ni, yang dewan ni, kita punya cadangan satu, fasa satu, fasa dua. Fasa satu, kita ni macam bola keranjang yang kita ada tu, yang bola ketih tu. Dia ada depan ada satu pejabat, ada satu pusat sumber. Lepas tu yang bawah ni satu dewan dan juga pentas. Ini open state open. Ini fasa satu. Kita akan siap dalam tempoh satu hingga satu setengah tahun. Kita boleh siap. Setiausaha Cikgu Ramasamy, kami ucapkan ribuan terima kasih kepada yang berbahagia Datuk Panglima Abdul Aziz Abdul Rahim dan juga dewan ini atas nama Presiden M I C Tan Sri S A Vigneswaran. Kami Jawatan Kuasa Kuil mohon sumbangan yang terbaik daripada Tan Sri untuk sempurna. Lepas tu semua sempurna, pelancaran peresmian kami jemput Presiden M I C untuk lancar dengan Datuk Aziz dan Datuk Khairul dan juga Datuk Ahli Parlimen Baling seratus lima puluh ribu untuk pembelian tanah. அதனைத் தொடர்ந்து இரண்டரை லட்சத்திற்கு ஆலய நிர்வாகம் மேம்பாட்டு நிர்வாகத்தோடு இணைந்து இந்த இடத்திலே ஆலயத்தை அமைத்திருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ மதுரவீரன் என்று வரும் பொழுது விக்னேஸ்வரன் என்ற பெயரிலே விக்னேஸ்வரன் என்று வரும் பொழுது நம்மை பார்க்கும் பொழுது மாய்க்கா என்று வரும். அவ்வகையிலே நமது மதுரவீரன் அவர்களுடைய பெயரிலும் தான் ஸ்ரீ எஸ் ஏ விக்னேஸ்வரன் அவர்களின் பெயரிலும் இந்த மண்டபம் இங்கே அமைவதற்கு இன்று அடிக்கல் நாட்டவிருக்கின்றோம். அதுக்கு ஒரு பலத்த பாராட்டு ரத்தோ ஆனந்தன் அவர்கள் வந்திருக்கின்றார். இந்த ஆண்ட இந்த மண்டபத்திற்கு பெருத்தொகை மாய்க்காவின் வாயிலாக பெற்று அதோடு நமது நன்கொடையும் கொடுத்திருக்காங்க. மொத அடிக்கல் நாட்டு முடிஞ்ச பிறகு இங்கே நன்கொடை தொடர்ந்து வசூல் செய்யப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு.
தற்பொழுது மஇகாவின் தேசிய கௌரவ பொருளாளர் கோயிலின் தலைவர் நண்பர் சகோதரர் டேவிட் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
தொடர்ந்து மாலை அணிவிப்பு. அவருக்கு மாலை அணிவிக்க ஐயா திரு ராமசாமி அவர்களை அழைக்கின்றோம்.
பிரிச்சுட்டேன் மீசனா.
தொடர்ந்து கிடா மாநில மஇகாவின் தகவல் துறை தலைவர் ஐயா டாக்டர் சுரேஷ் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
குறுக்கலையா ஏன் குறுக்கலையா கூப்பிடுங்க, குறுக்கலையா கூப்பிடுங்க. ஆ எங்க செல்வாயா
கைருல் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகின்றது. அவருக்கு பொன்னாடை போட்டு மாலை அணிவித்து சிறப்பு செய்ய தகவலின் தலைவர் ஐயா திரு டேவிட் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
துணைத் தலைவர் மாலை போடுங்க. நீங்க தான் ஓகே, மாலை. முழுமையாக ஒத்துழைப்பு கொடுத்தவங்க தான் மனமார்ந்த நன்றி. நல்ல எண்ணத்தோட இந்த மண்டப திட்டத்தை தொடங்குறோம். இப்ப பாத்தீங்கன்னா முதலாவது நான் தொடக்கி வச்சேன். இரண்டாவதாக திரு எல்லப்பன் அவர்கள் ஆயிரம் வள்ளி கொடுத்து தொடக்கி பேசுறேன், அதுக்கு தொடக்கி வச்சிருக்காங்க. சிவா பிரதர்ஸ் அவங்க நன்கொடை கேட்டு நேற்று ஆயிரத்தி ஐநூறு வெள்ளி கொடுத்தாங்க, ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது. திரு பொன்னுராஜா கோலக்கட்டையில் தோட்ட ஆலயத்தோட தலைவர் அவரு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது. நம்ம சேலை உறுப்பினர் திரு ராஜேந்திரன் இருக்காரு, அவருடைய குடும்பத்தின் சார்பாக ஆயிரம் வெள்ளி.
அதை யாருங்க ஐயா? வாங்க
என்ன டீட்டுனா அப்படி
மண்ணை முத போடுங்க, மண்ணை முத போடுங்க.
வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்கண்ணே, அப்படியே இறங்குங்கண்ணே.
அந்த மண்ணை முத போடுவாங்க தானே.
ஆ அப்படியே வாங்க.
போடுங்க, சிமெண்ட் மேலே கல்.
ஆ பிடிங்க,
சிமெண்ட்டை முத போட்டு தான் நம்ம கல் வைப்பாங்க.
இருங்கண்ணா.
ஐயா சரி, ஐயா சரி, ஐயா பெரிய ஐயா சொல்லுங்க.
அவரு அவரு அவரு
மச்சாவா இருக்காரு.
அங்கிட்டு வேலை இருக்கு.
கைரோல்.
நீங்க கொஞ்சம் மேலே ஏறு.
அவரு
இப்படி இறங்குங்க. இன்னொரு ஆளு.
துணைத் தலைவர் வாங்க.
பூமி மலை மலர்கள் நமக்குத்தான், நதியும் நமக்குத்தான், கடலும் நமக்குத்தான், நட்புக்கேதும் சொந்தம் எது காமி. கடல் மேலே வலை வீசி மீன் பிடிக்கலாம், கரை மேலே வலை வீசி மான்.
நன்கொடையாக இரண்டாயிரம் வெள்ளி உறுதி அளித்துள்ளார். முன் காணிக்கையாக தற்போது ஆயிரம் வெள்ளியை இந்த மண்டபத்திற்கு வழங்குகின்றார். அவருக்கு கோவில் சார்பிலே நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆயிரத்தி ஐநூத்தி ஓரு வெள்ளி ஆயிரத்தி ஐநூத்தி ஒரு வெள்ளியை நன்கொடையாக வழங்குகின்றார். திரு நரசிம்மராவ் அவர்கள் ஆயிரம் வெள்ளி நன்கொடை வழங்குகின்றார். இதற்காக ஆயிரம் வெள்ளி நன்கொடை வழங்குகின்றார்.
இரண்டாயிரம் வெள்ளி, ஆயிரம் தான் கேட்ட ரெண்டாயிரம் ஆயிரம் ஆயிரம். ரஹீம் அவர்களுடைய ஆதரவிலே அங்கே இருந்த ஆலயம் மேம்பாட்டு நிறுவனத்தோட சிக்கலின் காரணமாக இந்த புதிய வளாகத்திற்கு ஆலயத்தை இடம் மாற்றி கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த ஆலயத்தோட ஒரு ஏக்கர் நிலம் பத்துப்பக்காக்கா தோட்டத்திலிருந்து பெறுவதற்கு டத்து அசீஸ் அவர்கள், அதோட டத்து கைரோல் அவர்கள் பெரும் ஆதரவு கொடுத்தனால இந்த ஆலயம் இங்கே வந்தது. ஆலய நிர்வாகம் முன்னாள் தலைவர் திரு செல்லதுரை அவர்கள், திரு டேவிட் அவர்கள் தலைமையிலே பல்வேறு வேலைகளை நாம் செய்து ஒரு ஏக்கர் நிலத்துல மூன்று லட்சத்தி எண்பதாயிரம் வெள்ளிக்கு இந்த நிலத்தை வாங்கி இப்பொழுது இரண்டரை லட்சம் வெள்ளியில இந்த ஆலயத்தை எழுப்பி மேம்பாட்டு நிறுவனத்தோடு இணைந்து அதே வேளையில் இந்த மண்டபம் வந்து இங்கே எழுப்புவதற்காக டான்ஸ்ரீ பேர்லையும் அதே மதுரை வீரன் பேரும் விக்னேஸ்வரன் தான், நம்ம டான்ஸ்ரீ பேரும் விக்னேஸ்வரன் என்ற அடிப்படையிலே தேவான் விக்னேஸ்வரா விக்னேஸ்வரா மண்டபம் என்ற அடிப்படையிலே இங்கே நாம் களமிறங்கி இருக்கின்றோம். இந்த மண்டபம் நம்முடைய மஇகா தலைவர்கள், வட்டார பொதுமக்கள் இப்பயே கொடுத்துட்டாங்க பல பேர். இப்பயே நமக்கு ஒரு பத்தாயிரம் வெள்ளி வந்துருச்சு, ஆயிரம் வெள்ளி ரெண்டாயிரம் வெள்ளி என்ற அடிப்படையில இது முடிச்சிட்டு போயிட்டு அங்க நம்ம வசூல் பண்ணுவோம். அப்ப நீங்க பார்க்கலாம் பாருங்க, யார்கிட்ட யார்கிட்ட
இந்த.
நீரு பூசி நீர் ஏறத் தேறி நீர், நீர் பூசி நீர் ஏறத் தேறி நீர், கூறும் மிழலையீர் பேரும் அருளுமே, கூறும் மிழலையீர்.